வணக்கம். Tamilnadu three sixty செய்திகள். கொள்ளிடம் அருகே புத்தூர் எம்.ஜி.ஆர் அரசு கலைக் கல்லூரியில் பட்டமேற்பு விழா. கொள்ளிடம் அருகே புத்தூர் எம்.ஜி.ஆர் அரசு கலைக் கல்லூரியில் நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் ஐநூறு மாணவர்களுக்கு இளங்கலை மற்றும் முதுகலை பட்டம் வழங்கப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் அருகே புத்தூர் எம்.ஜி.ஆர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் மூன்றாவது பட்டமேற்பு விழா நடைபெற்றது. கல்லூரி முதல்வர் முனைவர் சசிகுமார் தலைமையில் நடைபெற்ற விழாவில் வணிகவியல் துறை தலைவர் ராஜராஜன் வரவேற்றார். சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழக பதிவாளர் முனைவர் பிரகாஷ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இளங்கலை மற்றும் முதுகலை பட்ட வகுப்பு முடித்த ஐநூறு மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கி விழா பேருரை ஆற்றினார். அனைத்து துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், அலுவலர்கள், பெற்றோர் ஆசிரியர்கள், மாணவர்கள் உள்பட பலர் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை கல்லூரி முதல்வர், பேராசிரியர்கள், அலுவலக பணியாளர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் சார்பில் செய்திருந்தனர். முடிவில் ஆங்கிலத்துறை தலைவர் திரு நாராயணசாமி நன்றி கூறினார். உங்கள் ஊர் செய்திகளை உரத்த குரலில் Tamilnadu three sixty செய்திக்காக கொள்ளிடத்திலிருந்து செய்தியாளர் கே ஆர் சந்திரன்.
நம்ம மேற்கொள்ளணும். அதனால nothing is impossible in this world. You can do anything and everything. Is a very old one. In ancient India, we had universities like what has happened to others. Second thing is, they should be do very, very solid ideas. Above and all, you should be very optimistic. There will be a lot of opportunities, but to return back உங்கள் லட்சியத்தை அடையுங்கள். இந்த கனவு காண்றது மட்டும் இல்லை, அதுக்குரிய முயற்சிகளையும் நம்ம மேற்கொள்ளணும். அதனால nothing is impossible in this world. You can do anything and everything. Everything is within your reach, in your hands. You should always
Steven, Kanika, Veda Naveen, Francis.